கடைசி கடைசி அண்ணே, கடைசி அவங்களுக்கு. எதில் வேணாம் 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 வேணாம்.
இல்லை, எடுத்து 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 தம்பி முன்னாடி போங்க. அண்ணா, கொஞ்சம் வேணும், கொஞ்சம் எடுங்க தம்பி, கொஞ்சம் ரீச் பண்ணுங்க, ரீச் பண்ணுங்க வண்டியில.
போட்டு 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 போ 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 லெஃப்ட் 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 லெஃப்ட். ஆ அவ்வளோதான்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். சிறிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டு பத்து பத்து அறுபது பத்து ஒன்றல்ல இரண்டல்ல பத்தா பதினைந்து வண்டிகள் இருபத்தி வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சது. முதல் சுற்று பந்தயம்.
போட்டு லைட்டாக போட்டு
முதலாவதாக பாகனேரி நேசமணி போட்டோகிராபி பாகனேரி ராக்கசுப்பையா தேவர் நினைவாக வைரவமூர்த்தி சூர்யா அவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஸ்ரீகர வேம சின்ன சுவாமியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சின்ன சாமியா அவனியா புறமா கடுமையான போராட்டம்.
போட்டு லைட்டாக போட்டு
சுமையா தூரா சாட்சி கோட்டையா காடவேரியா மருந்தூரா தேவ கோட்டையா காடவேரியா போட்டி. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு
போட்டு லைட்டாக போட்டு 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 போட்டு
பாகனேரி ராசசுப்பையா தேவர் நினைவாக வைரவமூர்த்தி சூர்யா நேசமணி போட்டோகிராபி
போட்டேன் போட்டேன்.
சுந்தர் கோனார் காடனேரி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், முதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ் முதலாவதாக.
ஏய், ரெண்டு பேரும் பா- பின்னாடி பார்க்குற மாதிரி ரெண்டு முட்டிக்கிறாதீங்க பாய். நீங்கள் ரெண்டு தான். இந்த அவர் பின்னாடி பார்த்துட்டே வராரு. ஏய், நீ ரோட்டை பார்த்து விடுப்பா.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், முதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ் வழக்கறிஞர்.
அடுத்தவளை குறைச்சுற.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரி நீலகண்ட தேவர் நினைவாக வைரமூர்த்தி சூர்யா நேசமணி கோட்டை கிளம்பி காதலை சுந்தர் கோனார் வந்துடுவா. மூன்றாவதாக ஈகரை தேவன் சின்ன சாமி. நான்காவது பிடிப்பதற்கு சாத்தி கோட்டை சாத்தி கோட்டை கருப்பையா சேர்வாய் நினைவாக எஸ் ஆர் வெற்றி செல்வாய். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மருந்தூர் மருந்தூர் ஐந்தாவதாக மருந்தூர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
ம்,
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் இருபத்தி ஒன்பது வண்டி ரெண்டு சுற்றா பிரிந்திருக்கு. முதல் சுற்று பந்தயம். பைக் வா, பைக் வா, பைக் வா, பைக் வா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் லட்சத்தி நாயகன் அவனியாபுரம்
விடுவோமா?
எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், முதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ் வழக்கறிஞர்.
விடுவோமா? விடுவோம்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகலூர் ராக்கு சுப்பையா தேவர் நினைவாக வைரமூர்த்தி சூர்யா.
ஆ, ரைட்டில் நிப்பாட்டு, ரைட்டில் நிப்பாட்டு, நிப்பாட்டுனே. ஒரு ரொம்ப தூரம் போகணே. அப்புறம் அது கொடி வந்துடும்னே.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஈகரை தேவன் சின்ன சாமியார்.
ஏய்,
சைடுல போகாதே.
நான்காவதாக தேனி மாவட்டம் தேனி எஸ் எஸ் பி பவித்ரன் செந்தில் தேவை. ஐந்தாவது பிடிப்பதற்கு சாத்தி கோட்டையா, சூர்யா,
அது இந்தா விஜய். ம், போகலாம் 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 போகலாம். போட்டு அப்படியே ஏறிட்டாரு. ம், ஏறு. ஹலோ ஹலோ, இந்தா இரு இரு, இரு, போட்டு எடுத்துறேன். இரு, கொஞ்ச நேரம் இரு. ஆ, போட்டோம். ஆ ஆ
சந்திரனா
ஆ
ஐந்தாவது பிடிப்பதற்கு காதலியை சேர்ந்த நந்தகுமார் தேவார் ராஜா நேரிய நந்தகுமார் தேவர் நினைவாக தேவர் பூங்குண்டுப்பட்டி கருணாநிதி தேவர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்.
மெதுவா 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 ஏறு, மெதுவா ஏறு. ஏறலாம், ஏறு ஏறு, சும்மா ஏறு ஏறு ஏறு, சும்மா ஏறு.
பெரிய மாட்டு
ரைட்டா. ஆ போட்டு
இருபத்தி ஒன்பது வண்டிகள், இருபத்தி ஒன்பது வண்டிகள்.
அப்படியே மெதுவா போ. கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் லெஃப்டில்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா?
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போட்டு. அப்படியே சும்மா ஓடு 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 போட்டு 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 போட்டு.
கணேசனா, ராமநாதனா, சுப்பையாவா, சந்திரனா, ராஜாவா, அங்கு சாமியா?
ஆ அப்படியே இரு. ஸ்லோ.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் லட்சத்தி நாயகன் அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார், புதுநிலைப்பட்டி வழக்கறிஞர் சத்யா செல்வராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன்.
மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரியை சேர்ந்த ராக்கு சுப்பையா தேவர் நினைவாக வைரமூர்த்தி சூர்யா நேசமணி புகைப்பட கலைஞர்.
ம்
என்னடா ஆலோசனை சொல்லிட்டு வரேன் சைட்ல, என்னடா
காட்டு. ஆ அதான் அதான்.
எந்திராதீடா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மரும்பூர் இ எம் எஸ் முகமதா. நான்காவதாக போட்டி பவித்ராஜ். ஐந்தாவதாக நாடுநேரி நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவார். ஆறாவதாக ஈகர் தேவன் சின்ன சாமியார். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்பது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்க.
போட்டு போட்டு.
முதல் சுற்று பந்தயத்தில் பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு
சும்மா ஓடு, சும்மா ஓடு, சும்மா ஓடு. போட்டு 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 போட்டு. மாடு வந்துருச்சு, மாடு வந்து கொஞ்சம் அப்படி
அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மூவன் சுவாமி குமார், புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ்.
போட்டு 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 போ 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 லைட்டாக போ.
இரண்டாவதாக பாகநேரி நேசமணி புகைப்பட கலைஞர் ராஜ சுப்பையா தேவர் நினைவாக பைரவமூர்த்தி சூர்யா.
ஐயா அட்வான்ஸாக ஓட்டுங்கண்ணே.
நான்காவதாக மரும்பூர் இ எம் எஸ் முகமது. ஐந்தாவது பரிசு ஓட்டிக்கிடுங்க. சாரதி கவனா, நேருக்கு நேரு பரிசு ஓட்டிக்கிடுங்க. சமம் கட்டிச்சுன்னா எந்த உள்ளோட்டி வண்டி ஓட்டி கிளியர் கூடாது.
மெதுவா மெதுவா.
சமம் கட்டிச்சுன்னா வண்டி உட்காந்துருனா. கடுமையான போராட்டம். ராமநாதனா கணேசனா, ராமநாதனா கணேசனா சந்திரனா, ராமநாதனா கணேசனா சந்திரனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வாகனேரியை சேர்த்த ராத்து சுப்பையா தேவர் நினைவாக வைரவமூர்த்தி சூர்யா நேசமணி போட்டோகிராபி காலநேரி சுந்தர் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ராமநாதன். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ். சார் இந்த ஜீரோ அஞ்சு இருபத்தி நாலு வண்டிக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்டுருக்கோம். சம்பளம் இருபத்தஞ்சு எண்பத்தி ஏழுக்கு இருபதாயிரம் ரூபாய் போட்டுடுங்க. ஐம்பத்தி நாலு நாற்பத்தெட்டு நாலாயிரம் போதுமா?
போட்டு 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 போட்டு
நோட்டை போட்டு எழுதிக்கு தானே வரேன். இந்த பல்சர் வண்டி நம்பர் என்ன பாட்டு கொடுத்தா எழுதிட்டேன்.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
எழுதி கொடுக்க சொன்னார்கள், எழுதி கொடுத்துரு. போட்டு போட்டு ஆ எஸ் எண்பத்தி ஏழு ஜீரோ ஆறு.
கொடியில் மட்டும்தான் சேட்டை பண்ணு நேசம் பண்ணிட்டு மிச்சம் நல்லா போகும்.
போ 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 வேணும் போய் சுத்து விக்கி, போய் சுத்திரு.
நல்லா தானே கொடியில் பிரேக் அடிச்ச மாதிரி இருந்துச்சு.
பைக் பூரா ஓரம் கட்டி நின்று இங்கே நின்று பின்னாடி எதுக்கு இருக்கிறேன்.
மெதா மெதா
ஆ பாட்டு பைக்கு பாடு.
மெதா மெதா
பத்தொன்பது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல எழுபத்தி ஒன்பது வண்டிகளிலே பதினைந்து
நீ பைக்கை பேரை சொல்லாத,
மெதா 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 மெதா.
இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார். போடி போடி முதலாவதாக போடியா பவித்ராஜ்.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. தாண்டி தாண்டி நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்தான், ஒரு ஆள் மட்டும்தான்.
போ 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 போ.
இரண்டாவதாக பாகனேரி, மூன்றாவதாக அவனியாபுரம், நான்காவதாக
ம் நிப்பாட்டு நிப்பாட்டு. தள்ளி நிப்பாட்டு, தள்ளி கொஞ்சம் தள்ளி போ தள்ளி போ தள்ளி போ தள்ளி போ. அப்படி நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. திருப்பிக்க திருப்பிக்க. அப்படி போய் நின்றுக்க.
பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தியா. ஓட்டுங்க ஓட்டுங்க பரவை.
கொஞ்சம் லைட்டாக முன்னாடி போ, அப்படியே முன்னாடி வா. போச்சு. ஆ ஏறிக்க. மெதா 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 மெதா. ஏறி ஏறி ஏறி. உள்ளோடி இருக்கும்போது ஏறிடு. அவ்வளோ நேரம் அப்படியே.
மாடு பார்த்துக்க. ஆ மெத மெத மாடு மாடு. ஆ ஏறு. ம்
தாக்கி சட்டையிலே தப்பா தலையிலே காத்திருக்கும் கருப்பசாமி கோயில். மூன்றாவது பெறுவதற்கு புகைப்பட கலைஞர் ராச சுப்பையா தேவர் நினைவாக வைரமூர்த்தி சூர்யா.
மெத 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 மெத. ம் போட்டேன், போ முன்னாடி போ.
நான்காவதாக மரும்பு ஈழம முகமதா. கடுமையான போராட்டம். முதலில் அண்ணே பைக் வாங்கினே, தயவு செய்து பைக்கு பல நேரம் உட்கார்ந்தாரு. அங்கே ஒரு ஆள் நிற்கிறேன், அவர் அதை விட அங்கே ஒருத்தர் இருக்காரு, மாயக்கண்ணன் ஒருத்தர். அங்கே வாங்க, பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் போடியைச் சேர்ந்த S M Pavithran Senthil Servai. S M Pavithran Senthil Servai.
போட்டு லைட்டாக போ, லைட்டாக போ.
இரண்டாவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக மோகன் சுவாமி குமார் அவனியாபுரம்.
விட்டுரு விட்டுரு. ஒன்றா விட்டுரு, ஒன்றா விட்டுரு, ஒன்றா விட்டுரு, ஒன்றா விட்டுரு.
மூன்றாவதாக பாகனூர் நேசமணி புகைப்பட கலைஞர் இ எம் எஸ் முகமது நான்காவதாக.
போட்டு
மூன்றாவதாக பாகனூர்
விடு விடு, அப்படி போடு. போட்டு லைட்டாக போட்டு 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 போ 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 போ. போட்டு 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 போட்டேன்.
மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் எஸ் நாயகர் அழகர் நினைவாக மோகன் சுவாமிக்குமார் புதுநிலைப்பட்டி வழக்கறிஞர் சத்யா செல்வராஜ்.
மூன்றாவதாக நாகநேரி ராஜசுப்பையா தேவர் நினைவாக வைரவமூர்த்தி சூர்யா நேசமணி புகைப்பட கலைஞர் சாரநேரியை சேர்ந்த மிஸ்டர் கோனா.
போட்டு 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 போட்டு.
நான்காவதாக மருந்தூர் இ எம் எஸ் முகமது. பத்தொன்பது வண்டியிலே பதினைந்து வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக.
ஒன்று ரொம்ப போயிடுச்சா? நம்ம கேப்பா போதா? ஒன்று முன்னாடி விட்டாளா? அண்ணா போதா?
பதினைந்து வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. நான்கு வண்டிகளிலே முதலே மாடு தனியா. போடி எஸ் எம் பி பவித்ரா முதலில் பற்றி எடுத்து முதல் பரிசு மாவட்டம் எஸ் எம் பி பவித்ரன்.
அப்படியே ரைட்டில் இரு. ரெண்டா விடு, ரெண்டா விடு,
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எஸ் எம் பி பவித்ரன் சென்றின் சேர்வை
விடு விடு விடு. அந்த அந்த அது போய்டு, அந்த போட்டு போட்டு போட்டு. ம் போகலாம். ம் ம் கேப் ஆயிருச்சுண்ணா.
இரண்டாவதாக அவனியாபுரம், மூன்றாவதாக பாகனேரி, நான்காவதாக
ஓட்டு ஓட்டு, நறுக்கு ஓட்டு.
மாவட்டம் அதிகாரி வேங்கை தேர்வை நினைவாக எஸ்எம் தேர்வை தேனி மாவட்டம் போடியை சேர்ந்த எஸ் எம் பவித்ரா.
அதான் அதான்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். புதுக்கோட்டை மாவட்டம் இல்ல இல்ல சிவகங்கை மாவட்டம் சத்யா செல்வராஜ் வழக்கறிஞர்.
ம் ம்
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி வாக்கு சுப்பையா தேவர் நினைவாக வைரமூர்த்தி சூர்யா நேசமணி புகைப்பட கலைஞர். நான்காவதாக மருங்கூர் இ எம் எஸ் முகமது. ஐந்தாவதாக காடனேரி கேசவத்தேவர் நந்தகுமார் தேவர் நினைவாக. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
விடு, ஒன்றா விடு.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு தக்கவைத்து வந்து கொண்டிருக்கின்ற பாக்கிய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வை தேனி மாவட்டம் போடி எஸ் எம் பி பவித்ரா ஓட்டி வருகின்ற சார்.
போடு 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 போடு. தம்பி கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டியா?
நினைவாக அஸ்ரீதன் சேர்வை போடி எஸ் எம் பி பவித்ரா ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன் துணைச்சாரதி
விடுவோமா? விடு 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 விடு. மேதா மேதா மேதா.
எஸ்கேஆர் மோகன்
ஹேய்,
வழக்கறிஞர் சத்யா செல்வரா.
போட்டு போட்டு போ போ போயிட்டாரு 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 போயிட்டாரு. போட்டு ஏறு, முன்னாடி ஏறு, முன்னாடி ஏறு. போட்டு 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 போட்டேன் போட்டு ரைட்டாக போட்டேன். லெஃப்டில் வை, லெஃப்டில் வை.
தேனி மாவட்டம் போடி எஸ் எம் பி பவித்ரா அதிகார வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வை அவர்கள் மாடு மதகமாடா.
போட்டு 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 லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போடு. போயிட்டே இரு, போயிட்டே இரு.
மூன்றாவதாக பாகனேரி
இங்கே சென்டரா வை.
வைரமூர்த்தி சூர்யா காடனேரி சுந்தர் கோடா.
மேதா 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 மேதா.
போட்டு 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 போட்டு. நான் நிற்காம அப்படியே அங்கே போயிரு.
மூன்றாவதாக பாகநேரி, நான்காவதாக தெய்வங்கள் ஐயா.
போட்டு அப்படியே போயிரு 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 நிற்காம.